1821 பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி வந்து கொடைக்கானலுக்கு போகிறாரு. அவர் போகிறவர் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஒரு குகையை யதார்த்தமாக பார்க்குறாரு. அந்த குகைக்குள்ளே என்னடா இருக்குது அப்படின்னு போய் பார்ப்போம் அப்படின்னு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா என்ன பார்த்தாரெல்லாம் தெரில. அதை பார்த்துட்டு டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற பேரை வைக்கிறாரு. இப்படியே நூற்றாண்டு ஓடுது. ஆனால் அந்த குகைக்கு ஏன் டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற பேர் வச்சாருன்னு தெரில. 150 வருஷம் கழித்து இந்த குகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆகுது. அப்போ தான் வந்து கமலஹாசன் அவங்க வந்து குணா படம் எடுப்போம் அப்படின்னு கொடைக்கானல் போகிறாங்க. அந்த குகையை சுற்றி அந்த குகைக்குள்ளே சில இடங்களில் வந்து ஷூட்டிங்கை நடத்துகிறாங்க. அந்த படம்லாம் எடுத்து முடித்து 1991 ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த குகை வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகிடுது. அந்த குகைக்கு குணா குகை அப்படின்னே பேர் வந்துட்டு, குணா படம், அதனால் குணா குகை அப்படிங்கிற பேர் வந்துட்டு. இப்படியே நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கா. யாராவது கொடைக்கானல் போகிறாங்க அப்படின்னா இந்த தான் இருக்குது குணா குகை, அதை போய் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து டூர் போகிறவங்க எல்லாம் அந்த குணா குகையை வந்து பார்க்குறது. இப்படியே போயிட்டுருக்கா. இப்படி போகிறவங்களில் 16 பேர் ஒட்டு மொத்தமாக மர்மமான முறையில் காணாமல் போகிறாங்க. ஏன் இப்படி காணாமல் போகிறாங்க ஒன்றுமே புரியவே இல்லை அதிகாரிகளுக்கு. அதுக்கப்புறம் போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, அங்கே வந்து மர்மமான சில குழிகள்லாம் இருக்குது. அதில் விழுந்தாங்கன்னா கண்டிப்பாக உயிரோட வர முடியாது. ஏன்னா அது வந்து பயங்கர ஆழமான குழிகள், அதுவும் பாறை கொடுக்கும் நெடுக்குமா இருக்கும். அதனால் கண்டிப்பாக இறந்துருவாங்க. இது வந்து மக்களுக்கு வந்து வச்சிருக்கிறது ரொம்ப தப்பு. அதனால் குகையை மூடிடுவோம், இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு வச்சுருவோம் அப்படின்னு தடை செய்யப்பட்ட பகுதி அப்படிலாம் வச்சிட்றாங்க. இருந்தாலும் சில பேர் வந்து அதிபுத்திசாலிகள் இருப்பாங்க, எல்லாம் தாண்டி எல்லாம் போவாங்கல்ல. அவங்க தாண்டி போகிறவங்க வந்து உள்ளே போய் சில பேர் விழுந்துடுறது, இறந்துடுறது அப்படின்னு மொத்தம் 16 பேர் வந்து ஆயிடுறாங்க. 1991 குணா படம் ரிலீஸ் ஆகுது. அதுலேருந்து 5 வருஷம் கழித்து பார்த்துட்டிங்கன்னா மத்திய அமைச்சரோட மருமகன் வந்து இது மாதிரி குணா குகையை பார்ப்போம் அப்படின்னு போகிறாப்புல. அவர் போய் வந்து எல்லாத்தையும் பார்க்குறாப்புல. பார்த்துட்டு இவரும் அந்த குழியில் வந்து விழுந்துடுறாப்புல. இவர் விழுந்ததுக்கப்புறம் இவரை காப்பாற்றுறதுக்கு பயங்கர ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா மத்திய அமைச்சரோட மருமகன்ல எல்லாமே ட்ரை பண்ணுறாங்க. சரி, கடைசியாக வந்து உடலைனாலும் எடுத்துருவோம் அப்படிலாம் ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எடுக்கவே முடியல. ஏன்னா உள்ளே போய் இறங்கி எடுக்கணும் அப்படின்னா அவங்களோட உயிரையும் ரிஸ்க் வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒன்று உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது அந்த குகையில். அதனால வந்து அதையும் யாரும் வந்து அனுமதியே பண்ணலை. கடைசியாக அந்த உடலை கூட எடுக்கலை. 16 பேர் உள்ளே விழுந்து இறந்தாங்கன்னா அவங்களோட ஒருத்தவங்க உடல் கூட வந்து வெளில எடுக்கவே இல்லை. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் உள்ளே விழுந்து வெளில உயிரோடு வந்திருக்காரு. அதை வச்சு தான் மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற படத்தையும் எடுத்து வந்திருக்காங்க. அது 200 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிட்டு. மஞ்சுமல் பாய்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் கொச்சினுக்கு அடுத்து வந்து மஞ்சுமல் கிராமம், மஞ்சுமல் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குதுங்க. அங்கே வந்து ஒரு 11 பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. சின்ன பிள்ளையில பிறந்ததுலேருந்து வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. எங்கனாலும் ஒன்றா போகிறது, சுற்றுறது, விளாட்றது அப்படின்னு தான் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர இந்த கயிறு இழுக்கிற போட்டி இது மாதிரிலாம் விளாண்டுக்கிட்டு இருக்கிறது. இப்படி போயிட்டு இருக்கும்போது வளர வளர பார்த்துட்டிங்கன்னா இவங்க வந்து டூர் போகலாம் அப்படிலாம் வந்து முடிவு பண்ணி எங்கேயாவது டூரெல்லாம் போகிறது. கடைசியாக அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி கொடைக்கானலுக்கு போயிட்டு வந்தால் என்ன அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு காரை வர வைக்கிறாங்க. காரும் வருது. அந்த காரில் 9 பேர் தான் போக முடியும். ஆனால் இவங்க 11 பேர் இருக்காங்க. நெருக்கி பிடிச்சிக்கிட்டு 11 பேர் காரில் உட்காந்துருக்காங்க. டிரைவர் வண்டி ஓட்டுறாப்புல. மொத்தம் 12 பேரோட அந்த காரு மஞ்சுமல் அப்படிங்கிற இடத்துலேருந்து கிளம்புது. இவங்க போயிட்டுருக்காங்க, போயிட்டுருக்காங்க. கொடைக்கானலும் போய் சேர்றாங்க. கொடைக்கானலில் வந்து எவ்வளோ இடம் இருக்குல்ல, எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக வந்து வேற எங்கேயாவது போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த 11 பேரில் ஒருத்தர் சொல்கிறாப்புல, இது மாதிரி குணா குகையை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. நான் 2 வாட்டி போய் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
நம்ம எல்லோரும் இப்போ போய் ஒன்றா பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதனால காரை குணா குகை பார்க்க திருப்பி விடுறாங்க. அங்கே போகிறாங்க. குணா குகையை வந்து போய் இறங்குறதுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு ஏற்கனவே போட்டிருக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து தமிழ் வந்து அவ்வளோ தெரியாது. இவங்களுக்கு வந்து மலையாளத்தில் இல்லாட்டி இங்கிலீஷில் எழுதியிருந்தால் அவங்க வந்து தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனால் அப்போ தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னா அப்போ வந்து தமிழில் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எட்டி பார்த்தா ஒரு 4-5 பேர் வந்து அங்கே குணா குகை பார்க்க உள்ளே போகிறாங்க. அதனால் போனால் தப்பு இல்லை அப்படின்னு இந்த 11 பேரும் ஏறி அங்கிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. அங்கே போய் குணா குகையை பார்க்க போகிறாங்க. எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக வந்து இந்த பாறையை விட்டு சும்மா பாறையை தாண்டுறது அப்படின்னு வந்து 11 பேரும் ஒவ்வொருத்தராக தாண்டுறாங்க. மொதல் 3 பேரும் தாண்டிடுறாங்க. ஆனால் நாலாவதாக சுபாஷ் அப்படிங்கிறவர் வந்து தாண்டுறாப்புல. செருப்பு போட்டிருக்காப்புல, அது வந்து காலை வந்து இடறி விட்டுருது. அவர் இடறி ஒரு குழிக்குள்ளே வந்து உள்ளே விழுந்துடுறாப்புல. அந்த குழிக்குள்ளே விழுந்தால் கண்டிப்பாக உயிரோடு வரவே முடியாது. அந்த குழிக்குள்ளே விழுந்துடுறாப்புல. ஒன்றுமே புரியலை மிச்சம் 10 பேருக்கும். அந்த 10 பேரும் குழியை போய் பார்க்குறாங்க. குழி வந்து கும்முருட்டாக இருக்குது, என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு ஒன்றுமே தெரியல. கதறி அழுகுறாங்க. என்ன பண்ணுறதுனே புரியாமல் இருக்காங்க. உடனே பக்கத்தில் யாராவது ஆள் இருக்காங்களா அப்படின்னு போய் கூப்பிட்டுருவோம் அப்படின்னு அங்கே போகிறாங்க. பக்கத்தில் ஒரு கடைக்காரரை கூப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறவர், மேலே ஃபோட்டோ எடுக்கிறவர் அவரை கூப்பிட்றாங்க. ஒரு டூரிஸ்ட் கைடு அவங்கள கூப்பிட்றாங்க. அவங்க எல்லோரும் ஹெல்ப் பண்ண வராங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, தம்பி இந்த குகைக்குள்ளே விழுந்துட்டா யாரும் வந்து வெளில வந்தால் சரித்திரமே கிடையாது, அதனால் வந்து நீங்கள் போகிறது தான் நல்லது, இதில் வந்து கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது அப்படின்னு வந்து அந்த 3 பேரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் அங்கனே அரை மணி நேரம் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நேரங்கள் போய்கிட்டே இருக்குது. அரை மணி நேரம் கழித்து பார்த்துட்டிங்கன்னா அந்த குகையிலேருந்து பயங்கரமான அலறல் சத்தம் கேட்குது. அந்த வலியோட எவ்வளோ வலிச்சா எப்படி அலறுவாங்க அது மாதிரி சத்தம் கேட்குது. அப்போ தான் அந்த 10 பேருக்கும் உயிர் வருது. சுபாஷ் உயிரோடு இருக்காப்புல அப்படின்னு. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 4 பேர் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இது மாதிரி நடந்த சம்பவம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. போலீஸ் வந்து உடனே சொல்கிறாங்க, நீங்கள் தானே குழியில் தள்ளி விட்டு கொன்னீங்க, எதுக்கு குழியில் தள்ளி விட்டீங்க, நீங்கள் தான் கொலை பண்ணிருக்கீங்க, இது மாதிரி நிறையா சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு அடிக்கிறாங்க. ஆனால் இப்படி நேரங்கள் போயிட்டுருக்க போயிட்டுருக்க அந்த 4 பேரையும் அழைச்சிக்கிட்டு போலீஸும் அங்கே வராங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தா இங்கே வந்து அலற சத்தம் கேட்குதா, இதனால் வந்து தீயணைப்புத்துறை வருது, அப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாம் எல்லோரும் வராங்க. வந்து பார்க்குறாங்க, அலற சத்தம்லாம் கேட்குது, எல்லோரும் கூட்டாக நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவும் ஸ்டெப் எடுக்கிற மாதிரியே தெரில. கீழே குழிக்குள்ளே ஒருத்தர் இருக்காப்புல, அவர் அலறிக்கிட்டு இருக்காப்புல, எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு யாருக்குமே ஒன்றுமே புரியலை. குழிக்குள்ளே இறங்குனா தான் காப்பாற்றலாம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப அடிபட்டிருக்காப்புல, அவரால் கயிறை பிடிச்செல்லாம் வந்து மேலே வர முடியாது. யாராவது இறங்குவாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த ஆஃபீஸர்ஸ் யாருமே இறங்கலை, யாரும் இறங்க முன் வரவும் இல்லை. கடைசியாக பார்த்துட்டிங்கன்னா இந்த 11 பேரில் ஒருத்தர் உள்ளே விழுந்துட்டார். மிச்சம் அந்த 10 பேரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா குட்டன் அப்படிங்கிற ஆள், சிஜு டேவிட் அப்படிங்கிறது ஒரு பேர், அவர் வந்து நான் வந்து இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அவர் இறங்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா ஆஃபீஸர்ஸ் வந்து முதல்ல யோசிச்சுட்டு சரி நீங்கள் இறங்குங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கயிறை வந்து மேலே கட்டி அதுக்கப்புறம் இறக்குறாங்க. இப்படி இறக்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறாங்க உள்ளே. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக உள்ளே போயிட்டு, படத்தில் கூட காமிச்சிருந்துருப்பாங்கல்ல, மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக உள்ளே போகும், எல்லோரும் சுற்றி படுத்துக்குவாங்கல்ல. அது உண்மையாக நடந்த சம்பவமானு கேட்டிங்கன்னா உண்மையாக நடந்தது தாங்க. கல்லெல்லாம் உள்ளே போய் மேலே அடிச்சிடக்கூடாது, உள்ளே அடிபட்டிருப்பாப்புல, அதனால் சுற்றி எல்லோரும் படுத்துக்கிட்டாங்க. அது உண்மையாகவும் நடந்த சம்பவம் தான். அதை வச்சு தான் அந்த படத்துலையும் எடுத்துருந்துருப்பாங்க. மழை பெஞ்சு தண்ணி உள்ளே போனதுனால பாறையெல்லாம் பயங்கரமாக வழுக்குது. கயிறு கட்டி தானே இருக்கிறாங்க. அவர் என்ன ஏணியாக வச்சுட்டாங்கிறாரு? இல்லை இல்லை, அவரும் இறங்குறாரு. குறுக்கும் நெடுக்குமாக பாறையெல்லாம் இருக்குது. பாறையில் போய் காலெல்லாம் வச்சா பயங்கரமாக வழுக்குது. அது கூட பரவாயில்லைங்க, இந்த வௌவால் இருக்குல்ல, வௌவால் ஏகப்பட்டது இருக்குது. வௌவாலோட அந்த வாழை ஏகப்பட்டது. அவரால் உள்ளே இறங்குறாரு, முடியவே இல்லை. படத்தில் கூட காமிச்சிருந்துருப்பாங்க தலையில் வந்து லைட்டு கட்டியிருக்க மாதிரி. ஆனால் தலையிலெல்லாம் லைட்டு கட்டுற அளவுக்கு அங்கே லைட்டு இதெல்லாம் இல்லை. ஏன்னா தலையில் கட்டியிருந்தால் இப்படி எப்படின்னு பார்த்தா எங்கே பார்க்குறாங்களோ அங்கே லைட்டு வெளிச்சம் இருக்கும். கழுத்தில் தான் அவர் வந்து லைட்டை கட்டியிருந்திருக்காப்புல. குறுக்கு நெடுக்குமாக இருக்கிற பாறையில் வந்து காலை வச்சுட்டு கீழே எங்கேயாவது உடல் இருக்கா, அதாவது உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு வந்து பார்த்தாங்க. ஆனால் வந்து ஒன்றுமே தெரில. ஆனால் கீழே இறங்க இறங்க சவுண்டு மட்டும் அதிகமாகிட்டே இருக்குது. இப்படியே இறக்கிக்கிட்டே இருக்காங்க. 70 அடி வருது. கயிறு பார்த்தா தீர்ந்து போயிடுது. அதுக்கப்புறம் கயிறை கொண்டு வந்து கயிறை முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து இறக்குறாங்க. கிட்டத்தட்ட 90 அடிக்கு மேலே அந்த சுபாஷ் அவங்க வந்து ஒரு பாறையோட எட்ஜில் இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. குறுக்கு நடுக்கமாக இருக்கிற பாறையில் அவங்க வந்து அங்கே சிக்கிருக்கிறது எப்படி சிக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பெல்ட்டுனால தான் அந்த இதில் இருக்காங்க. பெல்ட்டு இல்லை, பெல்ட்டு அங்கே சிக்கலை அப்படின்னா அவங்க கீழே விழுந்துருந்துருப்பாங்க. அந்த பெல்ட்டு வந்து அவங்க தம்பிக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த பெல்ட்டு. அந்த பெல்ட்டு தான் கடைசியாக அவங்கள காப்பாற்றினது. அங்கே சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து குட்டன் வந்து பார்த்துட்றாப்புல. கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அவரை வந்து கட்டி மேலே கொண்டு போகல, அதுக்காக பார்க்குறாங்க. ஆனால் அந்த சுபாஷ் வந்து கழுத்தை நெருக்கி வராப்புல. ஏன்னா வந்து யார் ஒன்றுமே புரியலை அவருக்கு, என்ன நடக்குது அப்படின்னு புரியலை. ஏன்னா இப்போ தான் சுயநினைவுலேருந்து வந்திருக்காப்புல. சுயநினைவெல்லாம் இழந்து அரை மணி நேரம் சும்மா தானே கிடந்தாப்புல. அவர் தாக்கையெல்லாம் வராப்புல, ஒன்றும் முடியலை, அழுகுறாரு, ஒன்றுமே பண்ண முடியல. அவர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டார், எங்கேயோ வேற்று உலகத்தில் இருக்கிற மாதிரி அப்படிலாம். அதுக்கப்புறம் இந்த குட்டன் வந்து கயிறெல்லாம் போட்டு கட்டுறாப்புல. கயிறை கட்டிட்டு மேலே இழுக்கலாம் அப்படின்னு இழுக்கிறாங்க. இருந்தாலும் அவர் பயங்கர அழுவுறாரு. ஏன்னா ஃபுல்லாக சேறு ரத்தம், ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. மேலே தூக்குறாங்க. அப்படி தூக்கணும்னு பார்த்தா பாறைக்கு நடுவும் இல்லை, கயிறு சிக்கிக்குது. ஒரு வாட்டி சிக்கினா பரவாயில்ல, ஒட்டுமொத்தமாக 3 வாட்டி சிக்குது. அப்படி சிக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே கொண்டு போய் மறுபடியும் மேலே இழுத்து கொண்டு வராங்க. இப்படி வராங்க வராங்க. அதுக்கப்புறம் வெற்றிகரமாக 2 பேரும் வெளில வராங்க. வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் எல்லாரையும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றிடுறாங்க. இதுதான் வந்து இந்த குகையில் உளுந்து ஒருத்தர் உயிரோடு வெளில வந்த சம்பவங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த குகைக்குள்ளே உளுந்தா எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, இவர் மட்டும்தான் தப்பிச்சிருக்காரு, இவர் தான் வந்து கடவுளோட புள்ள அப்படின்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. எல்லாமே சொன்னாங்க. அவரை காப்பாற்றி இப்போ மஞ்சுமல் கிராமம் அப்படிங்கிற கிராமத்தில் வச்சுக்கிட்டு இருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், படத்தில் வந்து உள்ளே இறங்கி காப்பாற்றிடலாம். ஆனால் நிஜத்தில் யோசிச்சு பாருங்கள், அந்த இடத்துல அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, உள்ளே ஒருத்தர் இறங்குறாப்புல, உள்ள குகையோட இதை யோசிச்சு பாருங்களேன், ரியலாக ஒருத்தவங்க வந்து காப்பாற்றிருந்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய சம்பவம். இதை வச்சு படம் ரிலீஸ் ஆகி அது ஏகப்பட்டது. இந்த படம் ரிலீஸ் ஆனதுனால தான் இந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லணும். இல்லாட்டி இது வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து சேர்ந்துருந்துருக்காது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.